குவாண்டம் இயக்கவியலில் சூப்பர்போசிஷன் கருத்து என்ன? சரியான விடை ஒரு துகள் ஒரே நேரத்தில் பல நிலைகளில் இருப்பதற்கான திறன். அலை துகள் இருமை கோட்பாட்டை உருவாக்கிய பெருமை யார்? சரியான விடை லூயிஸ் டி புரோக்லி. குவாண்டம் இயக்கவியலில் சிக்குதல் என்றால் என்ன? சரியான விடை இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட துகள்கள் இணைக்கப்பட்டு பெரிய தூரத்தால் பிரிக்கப்பட்டாலும் ஒன்றையொன்று பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கை என்றால் என்ன? சரியான விடை ஒரு துகள்களின் நிலை மற்றும் வேகம் இரண்டையும் ஒரே நேரத்தில் அறிய இயலாது என்று கூறும் கொள்கை. ஷ்ரோடிங்கரின் பூனை என்றால் என்ன? சரியான விடை சூப்பர்போசிஷன் என்ற கருத்தையும் அது மேக்ரோஸ்கோபிக் பொருட்களுக்கு எவ்வாறு பொருந்தும் என்பதையும் விளக்குவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு சிந்தனை பரிசோதனை. அலை செயல்பாடு சரிவு கருத்து என்ன? சரியான விடை ஒரு பார்வையாளர் ஒரு துகளை அளவிடும்போது அல்லது அதனுடன் தொடர்பு கொள்ளும்போது அதன் சூப்பர்போசிஷன் ஒரு திட்டவட்டமான நிலைக்கு சரிந்து விடும். அலை துகள் இருமை என்ற கருத்தை உருவாக்கிய பெருமை யார்? சரியான விடை லூயிஸ் டி புரோக்லி மற்றும் எர்வின் ஷ்ரோடிங்கர் ஆகியோர் சுயாதீனமாக இந்த யோசனையை உருவாக்கினர். குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்றால் என்ன? சரியான விடை ஒரு துகள் பற்றிய தகவலை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்பும் செயல்முறை. துகள்களை உடல் ரீதியாக நகர்த்தாமல். டிகோஹரன்ஸ் கருத்து என்ன? சரியான விடை ஒரு சூழல் குவாண்டம் அமைப்புடன் தொடர்பு கொள்ளும்போது அதன் சூப்பர்போசிஷன் சரிந்து குவாண்டம் பண்புகளை இழக்கச் செய்கிறது. குவாண்டம் புலக் கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்?
சரியான விடை ரிச்சர்ட் ஃபெய்ன்மேன் மற்றும் ஜூலியன் ஸ்விங்கர் ஆகியோர் சுயாதீனமாக இந்த யோசனையை உருவாக்கினர். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.